திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே ஆரம்பித்த போரானது ஓராண்டுக்கு மேலாகவும் நீடித்து இதுவரையிலும் 43,000க்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிற சூழ்நிலையில் தொடர்ந்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா குழுவினருக்கு எதிராக அந்த தாக்குதல் திருப்பப்பட்டு அது நிமித்தமாக ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதலையும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலையும் நடத்தி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலுக்குள் சுமார் 100க்கும் அதிகமான ராக்கெட்டுகளை லெபனானுடைய பகுதியிலிருந்து இயக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அது வடக்கு இஸ்ரேல் பகுதியை தாக்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆயினும் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளும் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு அமைப்பினாலே வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, வடக்கு இஸ்ரேல் வழியாக இஸ்ரேலினுடைய வணிக மையத்தை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு மட்டுமல்ல, அங்கிருக்கிற அந்த வணிக மையம் தாக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த செய்தியை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததை தொடர்ந்து ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு சுமார் 100 ராக்கெட்டுகளை ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டுள்ளன. குறித்த ராக்கெட்டுகளில் வான் பாதுகாப்பு அமைப்பு சிலவற்றை இடைமறித்து அழித்துள்ளதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் 3 மணி இந்திய நேர நிலவரப்படி நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா அமைப்பால் ஏவப்பட்ட 60 ராக்கெட்டுகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மேற்கு கலிலி பகுதியில் 15.9 மற்றும் 15.11க்கு இடையில் ஒலித்த சைரன்களை தொடர்ந்து 40 ராக்கெட்டுகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றது அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதோடு மத்திய இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவின் ராமத் கான் பகுதியில் உள்ள ஒரு வணிக மையத்தை ஹிஸ்புல்லாவின் ராக்கெட்டு தாக்கியுள்ளது. மேலும் டெல் அவிவ் நகரின் கிழக்கே உள்ள பினே பிராக் என்ற இடத்தில் ஒரு பேருந்தை ராக்கெட் தாக்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக பென் குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வடக்கு இஸ்ரேலின் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளது மற்றும் சுமார் 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து தேசங்களில் நடைபெற்று வருகிற யுத்தங்கள் நிமித்தமாக உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை, இன்னும் அத்தியாவசிய பொருட்களுடைய பற்றாக்குறையுடைய விலைவாசி உயர்வதோடு மட்டுமல்லாமல் தட்டுப்பாடும் ஏற்படும் என்று சொல்லி நம்முடைய பிரதமரும் அதை குறித்த செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும். தேசத்தில் தேசங்களில் அரங்கேறி வருகிற இந்த யுத்தங்கள் நிமித்தமாக ஒரு பக்கத்திலே பொருளாதார சீர்குலைவு, உலக மக்களிடையே நிலவி வருகிற மிகப்பெரிய ஒரு பஞ்சத்தையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஏனென்றால் உணவு பற்றாக்குறை ஒரு பக்கம், அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றம் இன்னொரு பக்கம், மக்களுடைய மனநிலை அதிகப்படியாக பாதிக்கப்பட்டு வேலை இழப்பு, இன்னும் பலவிதமான காரியங்கள் நிமித்தமாக வறுமையில் இருக்கிற ஜனங்கள் அதிக அளவிலே பாதிக்கப்படுகிற சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் முடிவு உடனே வராது. இதையெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளம் என்று நமக்கு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த யுத்தங்களை ஓய பண்ணி தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தம் இந்த நாட்கள் குறைக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து பாரத்தோடு இதற்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரேல் தேசத்திற்கும் ஆண்டவரே லெபனான் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற தாக்குதல், பிற நாடுகளும் யுத்தத்துக்கு உள்ளே நுழைய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள் உள்ளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதப்பா. இந்த நிலை மாற்றப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலையே நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. எருசலேமின் எந்த பகுதியிலும், இஸ்ரேல் தேசத்தின் எந்த பகுதியிலும் ஆண்டவரே அழிவுகள், ஆண்டவர் நாசமோசங்கள் நேரிடாதபடி ஜனங்களை பாதுகாத்தருளுங்க. ஆளுகின்ற தலைவர்கள் ஞானத்தோடு செயல்பட கிருபை தாங்க. யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் ஆண்டவரே ஒரு சமாதான சூழ்நிலை உண்டு பண்ணி கொடுங்க. நாடுகளுக்குள் நடைபெறுகின்ற யுத்தத்தினாலே ஒரு பக்கம் பொருளாதார சீர்குலைவு, வேலையின்மை, பஞ்சம், உணவு தட்டுப்பாடு, எரிபொருள் தட்டுப்பாடு, இதை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய ஜனங்களுடைய நிலையை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த சூழ்நிலையை மாற்றிக் கொடுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.